வணக்கம். துக்ளக் ஆட்சி நீங்க யாராவது பார்த்துருக்கீங்களா? இல்ல இல்ல, நம்ம படிச்சிருக்கோமே தவிர யாரும் பார்த்ததில்ல. சோ ஒரு நாடகம் போட்டார் முந்தி, முகமது பின் துக்ளக் அப்படின்ட்டு. அதை தான் பார்த்தோமே தவிர நேரடியாக நம்ம யாரும் பார்த்த அனுபவம் கிடையாது. ஆனா இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த ஒன்றிய ஆட்சிங்கிறது நிச்சயமா துக்ளக் ஆட்சி தாங்க. ஏன்னா எதுக்கு முன்னுரிமை கொடுக்கணுமோ அதை கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் பொய்யான தகவல்களை எல்லா கோர்ட்லயும் கொடுக்கறாங்க. குற்றவாளிகளுக்கு அவங்க பாதுகாப்பு கொடுக்கறாங்க. ஆனா குற்றம் இழைக்கப்பட்டவர்களுக்கு திரும்ப திரும்ப தண்டனையை, அச்சத்தை இதைத்தான் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். நிறைய உதாரணங்களை சொல்லிட்டே போலாம். ஆனா இப்போ மிக சமீபத்துல ரெண்டு அறிவிப்பு வெளியாச்சு. ஓகேயா? அந்த ரெண்டு அறிவிப்பும் முற்ற முழுக்க இவங்க எப்படி ஒரு துக்ளக் சாம்ராஜ்யத்தை உருவாக்கி நடத்திட்டு இருக்காங்கிறதுக்கான சாட்சி. ரெண்டுமே மிக முக்கியமான அறிவிப்புகள். ரெண்டுமே பொதுமக்கள் சார்ந்தது. பொதுமக்கள் நலன், இந்திய நாட்டின் நலன், நம்முடைய தேசம், நம்முடைய இளைஞர்கள், இப்படி எல்லாத்தோடையும் ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைந்தது. ஆனா இது எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டு அவங்க பண்ணியிருக்கிற சும்மா நாம்கே வாஸ்தே அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, பேரளவுக்கு பாரு பாரு நாங்க இதை விளம்பரமா கொடுத்துட்டோம், மக்களுக்கு ஒப்பீனியன் கேட்கறதுக்காக இதை பத்தி பத்திரிகையில எல்லாம் விளம்பரம் கொடுத்தாச்சு, அதனால ஒப்பீனியன் கொடுக்க வேண்டியது பொதுமக்கள் நம்மளோட வேலை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை பின்னாடி ஏதாவது பிரச்சனை வந்து இந்த விஷயம் கோர்ட்டுக்கு போச்சுன்னா கொடுக்கறதுக்காக பிளாக் அண்ட் ஒயிட்ல அவங்க தயார் பண்ணி வச்சிருக்காங்க. ஓகே, இது எந்த நிலைப்பாடு? ரெண்டு முக்கியமான விஷயம், அது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு பத்தாண்டுக்கும் நடக்கணும். அது மிக சமீபத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்திருக்கணும். ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கோவிட் இருந்ததுனால நடத்தல அப்படிங்கிறத காரணமா சொன்னாங்க ஒன்றிய அரசு. சரி, அதை போஸ்ட்போன் பண்ணியாச்சு அப்படின்னாச்சு. ஆனா இப்போ மிக சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடத்தணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் கூட அவங்க என்ன தெரியுமா பண்ணிருக்காங்க, அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், ஓகே, அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த சென்சஸ் கணக்கெடுப்பை தள்ளி வச்சுட்டாங்க. ஏன் அப்படிங்கிறதுக்கு காரணமே சொல்லலை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடத்த வேண்டியது நடத்தலை, சரி இப்பவாவது நடத்துவாங்க அவசரமா அப்படின்னு பார்த்தா அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பையும் நடத்தலை. சொல்றாங்க பாருங்க, census schedule to begin in April twenty twenty. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடத்த முடியல, அதனால ஒரு வருஷம் கழிச்சு தள்ளி நடத்துறோம் அப்படிங்கறது அவங்க கொடுத்த ஒரு நிலைப்பாடு. வாக்குறுதின்னு சொல்ல முடியாது, ஏன்னா நிலைப்பாடு தான். இவங்களுக்கு எல்லாமே ஸ்டாண்டு தான். என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கிறதா முக்கியமே தவிர அவங்க என்ன ஒரு ஐடியாலஜியில, கருத்தியல்ல, நிலைப்பாட்டில் இருக்காங்கிறது கிடையாது ஒன்றிய அரசை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவர்களுடையது எல்லாமே பச்சோந்தித்தனமானது, மாறிக்கிட்டே இருக்கும். அவர்களுக்கு லாபமாக இருக்குன்னா உடனடியாக பண்ணிடுவாங்க, அவர்களுக்கு அது நஷ்டம் அப்படின்னு வந்ததுன்னா அதை எண்ட்லெஸ்ஸா தள்ளி போட்டுருவாங்கிறதுக்கு கூடுதல் சாட்சி தான் இந்த சென்சஸ் கணக்கெடுப்பு. பாருங்க, schedule to begin in April twenty twenty. The decennial census was initially postponed due to COVID.
But no reason has been specified for the latest delays. ஏன்னா விமன்ஸ் ரிசர்வேஷன் பில் அப்படின்னு ஒன்ன கொண்டு வந்தார் தெரியுமா நம்முடைய ஒன்றிய தலைவர், வாய் வார்த்தையா, அதுல எந்த விதமான உள்ளீடும் இல்ல, உள்ளர்த்தமும் இல்ல, உண்மையும் இல்ல. வெறுமனே நானும் கொண்டு வந்துட்டேன் பாத்தியா, என் புருஷனும் கச்சேரிக்கு போறாரு பாத்தியா அப்படின்னு சொல்ற மாதிரி நானும் விமன்ஸ் ரிசர்வேஷன் பில்ல கொண்டு வந்துட்டேன். அந்த பெண்களுக்கான இடஒதுக்கீட்டை கொண்டு வந்த மகா வல்லமை வாய்ந்த ஒற்றை தலைவர் யார்னா நம்முடைய ஒன்றிய தலைவர் அப்படின்னு உலகமே தன்னை பாராட்டணுங்கிற ஒற்றை நோக்கத்துல அவர் அந்த விமன்ஸ் ரிசர்வேஷன் பில்ல கொண்டு வந்தார். ஆனா அது கூட சேர்த்து நிறைய இடியாப்ப சிக்கலையும் கொடுத்தாருங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அந்த விமன்ஸ் ரிசர்வேஷன் பில் எப்ப நிறைவேறுமா? மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்து அப்புறம் தான் அந்த தொகுதி மறுவரை செய்ததுக்கு அப்புறம் விமன் பெண்களுக்கான இடஒதுக்கீடு எவ்வளோன்னு நாங்க கண்டுபிடிப்போம் அப்படின்னு ஏழு கடல் ஏழு மலை ஏழு காடு ஏழு மரம் தாண்டி ஏதோ ஒரு கிளியோட வயிற்றுக்குள்ள ஒண்ணு உட்கார்ந்துருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதையை நம்முடைய ஒன்றிய தலைவர் உருவாக்கினார். அதனால இப்போ உடனடியாக இந்த ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னா உடனடியாக அது சேர்ந்து கூடுதலாக இந்த தொகுதி மறுவரை நடத்தணும். அதுக்கப்புறம் மகளிருக்கான இடஒதுக்கீட்டை கொடுக்கணும். ஆனா கொடுக்கிற விருப்பம் கிடையாது நம்முடைய ஒன்றிய தலைவருக்கு தான். அதுதான் R S S, Sangh Parivar, B J P, வலதுசாரி யாருக்குமே கிடையாது. பெண்கள்லாம் ஏன் பொதுவெளிக்கு வர்றீங்கிறத நான் அவங்க கேட்கிற கேள்வி. அதனால அதை அப்படியே தள்ளி போடணும்னா என்ன தெரியுமா பண்ணிருக்காங்க, அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபருக்கு இப்போதைக்கு தள்ளி வச்சுட்டாங்க. ஓகே, இது வந்து உடனடியாக நடத்த வேண்டிய ஒரு விஷயம். இதனால் வேற யாருக்கும் பாதிப்பு கிடையாது. இந்த வேலையை தொடங்கி விட்டால் செய்வதற்கென்று தனி அமைச்சகம்லாம் இருக்கு. அதனால யாருக்கும் எந்த குழப்பமும் வராது, வேலை பழுவும் வராது. ஆனால் அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனடியாக செய்யாமல் ஒரு பெரிய முட்டுக்கட்டையை போட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபருக்கு தள்ளி வச்சாச்சு. ஓகே, ஆனா முக்கியமா எதை ஒரு வருஷம் கழிச்சு தள்ளி வச்சு எதை மிக அதிக விவாதம் செய்து மக்களுக்கு அதனுடைய சாதக பாதகங்களை சொல்லி, பலன்களை சொல்லி, இல்லை எதிர்வினைகளை சொல்லி புரிய வைக்கணுமோ அதை உடனடியா பண்றாங்க. எது அது? ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படிங்கிற இவருக்கு ஒன்றிய தலைவரின் கோட்பாடு. ஏன்னா அது ஒரு கூடுதல் அவருக்கான பூ மாலையா அவர் நினைச்சுக்கிறார். எப்படி விமன்ஸ் ரிசர்வேஷன் பில்லுன்னு ஒன்ன பேப்பர்ல மட்டும் கொண்டு வந்துட்டாங்க, இன் பிராக்டிஸ் கொண்டு வரல, அதை இன்னும் செயல்படுத்தவும் இல்லை. அதன் மூலமாக பெண்கள் பலனடைவார்கள்ங்கிற நிலையெல்லாம் வராது. ஆனால் இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனும் அதே மாதிரியானதுதான், இவர்களுக்கு பலன் தரக்கூடியது. அதனால என்ன பண்றாங்க, இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் பத்தி விளம்பரத்தை பல பத்திரிகைகள்ல வெளியிட்டிருக்காங்க. ஓகே, அப்புறம் உயர்மட்ட குழு, அந்த ஹை லெவல் கமிட்டி உருவாக்கினாங்கல்ல நம்முடைய ராம்நாத் கோவிந்த் அவர்களுடைய தலைமையில், அந்த உயர்மட்ட குழுவோட வலைத்தளம் வெப்சைட்ல அதை பற்றிய தகவல் வெளியிட்டிருக்காங்க. அப்புறம் மிக முக்கியமா நம்ம புரிய வேண்டியது, இதை பற்றி பொதுமக்கள் தங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு அனுப்புங்கள் அப்படிங்கிற விளம்பரம் தான் அது. எப்படி அனுப்பணும்? அந்த உயர்மட்ட குழுவோட வெப்சைட்ல போய் நம்ம பதிவு செய்யலாம், இல்லைன்னா இமெயில் மூலமா அனுப்பலாம், இல்லைன்னா தபால் மூலமா அனுப்பலாம் அப்படின்ட்டு பல வகையான வழிமுறைகளை சொல்றாங்க. ஓகே, ஆனா எப்ப இது வெளியாச்சு? மிக சமீபத்தில் தான் இந்த உயர்மட்ட குழுவே உருவாக்கப்பட்டது, அதுவும் நமக்கு தெரியும். ஒரு நாலஞ்சு மாசத்துக்குள்ள அவங்க இதை பத்தி ப நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டாங்களாம். இதோட சாதக பாதகத்தை எல்லாம் கண்டுபிடிச்சு அதையெல்லாம் ஒரு ரிப்போர்ட்டா உருவாக்கி அதை நம்முடைய மக்கள் அந்த ரிப்போர்ட்டை பத்தின ஒரு தகவலை அல்லது நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் ஏற்றுக்கொள்ளவில்லைங்கிற ஒரு நிலைப்பாட்டை அரசுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த one nation one election public suggestion என்பதாக வெளியிட்டிருக்காங்க. இது இந்த விளம்பரம் எப்ப வெளிவந்தது? ஜனவரி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதெல்லாம் இல்ல, ஜனவரி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்பதான் வெளிவந்தது. சரி, இதையெல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்தி அவர்களுக்கு இந்த விஷயத்தை புரிய வைத்து அவர்களுக்கு ஒரு ஒப்பீனியன், ஒரு கருத்தை உருவாக்கி அதற்கப்புறம் பதில் போடுவதற்கு எவ்வளவு நாள் ஆகும்? எவ்வளவு நாள் ஆகும்? சுமாரா ஒரு ஆறு மாசம் ஆகுமா? ஒரு எட்டு மாசம் ஆகுமா? ஆனா நம்ம ஒன்றிய அரசு, நம்முடைய ஒன்றிய தலைவர் அப்படியெல்லாம் சும்மா சோம்பேறியா இருக்க மாட்டார்ல. அவருக்கு வேலை சட்டு சட்டுன்னு நடக்கணுங்க. இது என்ன ம மகளிர் இடஒதுக்கீடா? மகளிர் இடஒதுக்கீடு மசோதானா அதுக்கு வெயிட் பண்ணலாம், காலங்காலமா எண்ட்லெஸ்ஸா வெயிட் பண்ணலாம். அந்த மசோதாவோடு சேர்ந்த அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை நாங்கள் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு தள்ளி வச்சிருவோம். ஆனா இதற்கான பெருமை, இதற்கான பெருமிதம், இதை நான் தான் செய்தேன் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு ஒன்றிய தலைவருக்கு வேணும்ல. எலெக்ஷன் வந்துட போதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதுக்கு முன்னாடி கொண்டு வரணுங்கிறதுக்காக ஜனவரி ஐந்து விளம்பரத்தை வெளியிட்டு பத்தே நாள் கொடுக்குறாங்க. ஜனவரி பதினைந்துக்குள் நீங்கள் உங்களுடைய கருத்தை இதில் பதிவு செய்ய வேண்டும். யோசிச்சு பாருங்களேன், இந்தியா மாதிரியான ஒரு தேசம், நூத்தி நாற்பது கோடி மக்கள் என்னுடைய இந்தியர்கள் இருக்கிறார்கள்னு எப்பவுமே அந்த ஐம்பத்தாறு இன்ச் தோளை உயர்த்தி பெருமைப்படுவார்ல நம்முடைய ஒன்றிய தலைவர். அவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த விஷயம் சென்று சேர்ந்து அவர்களுக்கு புரிதலை உண்டாக்கி அதற்கப்புறம் ஒரு ஒப்பீனியனை சொல்றதுக்கு எவ்வளோ காலம் ஆகும். ஆனா இவர்கள் அந்த ஹை எண்ட் பேப்பர்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த உயர்மட்ட த பத்திரிகைகள் அதுல வெளியிட்டிருக்காங்க. வேற எதுலயும் இதை பத்திய பேச்சே இல்லை. பொதுமக்கள் மத்தியில விவாதம் நடக்கல, கருத்தரங்கு நடக்கல, மக்கள் மத்தியில பொதுக்கூட்டம் நடத்தி இதை பற்றி பேசவே இல்லை. ஒப்பீனியனே உருவாக்குவதற்கான அந்த களத்தை உருவாக்காமல் ஒரு வெற்றிடத்தை உருவாக்கிட்டு பேப்பர்ல அஞ்சு பத்து நாளுக்குள்ள நாங்க உருவாக்கிட்டோம் பாருங்கன்னு பின்னால் கோர்ட்டுக்கு இந்த விஷயம் போச்சுன்னா அங்கே பதில் கொடுப்பதற்காக ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்ல உருவாக்கி வச்சுக்கிட்டாங்க. பத்தே நாள்ல பேச வேண்டிய விஷயமா இது. ஆக்சுவலா இதை போஸ்ட்போன் பண்ணியிருக்கணும். இந்த பப்ளிக் ஒப்பீனியனை ப பதிவு செய்வதற்கான காலத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் வரைக்கும் கூட போஸ்ட்போன் பண்ணியிருக்கலாம். ஆனா இதுக்கு பத்தே நாள் தான் கொடுக்குறாங்க. ஆனா சென்சஸ் என்பது தனி அமைச்சகம் செய்ய வேண்டிய வேலை. அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் வரைக்கும் போஸ்ட்போன் பண்றாங்கன்னா எப்படிப்பட்ட அநீதியை ஒன்றிய அரசு நமக்கு இழைத்து கொண்டிருக்கிறது எல்லாருக்கும் தெரியுதா இப்போ? ஏனென்றால் இவர்களுக்கு இந்த பெருமை வேண்டும், நம்முடைய ஒன்றிய தலைவருக்கு இந்த பெருமை வேணும். ஏனென்றால் அவர் சொல்றாரு, எல்லா நேரமும் இந்தியாவில் தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது, அதனால் நம்மளால வளர்ச்சி பணிகளை மேற்கொள்ள முடியவில்லை அப்படின்னு. யோசிச்சு பாருங்க தோழர்களே, சங்கிகளை உங்களுக்கு தான் முக்கியமா சொல்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து இந்தியா பல தேர்தல்களை கண்டிருக்கிறது. தேர்தல்களோடு சேர்த்து தான் வளர்ச்சி பணிகளையும் நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இந்தியா ஜனநாயக நாடு என்றால் தேர்தல் தான் அதி முக்கியமான ஒண்ணு. அதனால ஒரே தேர்தல் ஒரே நேரம் எல்லா மாநிலங்களுக்கும் நடத்தி வைத்து நடத்தி முடித்து விடுவோம் அப்படிங்கிறதெல்லாம் எப்படி சரியாக முடியும்? அதுல எவ்வளவு சிக்கல் இருக்கு. இதெல்லாம் யாராவது வெளிப்படையா பேசியிருக்கோமா? இல்லையே. இந்த தேர்தலை நடத்துவதற்கான செலவு என்பது மிக குறைவு. இவர்கள் அம்பானிக்கும் அதானிக்கும் அள்ளி கொடுக்கறத விட இதற்கான செலவுங்கிறது ரொம்ப கம்மி. ரிசர்வ் பேங்க்ல இருந்து நம்முடைய ஒன்றிய அரசு அள்ளி கொண்டு போச்சு இல்ல லட்சம் பல கோடிகள், அதை விட இதெல்லாம் ரொம்ப கம்மி. வெறும் அறுபதாயிரம் கோடி தான் செலவாகும் அப்படிங்கிறாங்க. இவர்கள் பேசுவது எல்லாமே லட்சம் கோடிகள். அப்படிங்கும்போது இது ஒரு சும்மா வானம், சும்மா வானம் என்று சொல்கின்ற அந்த வார்த்தையை பயன்படுத்த வேதனையாக இருக்கிறது. ஆனால் இப்படித்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். கிச்சு கிச்சு மூற்ற மாதிரியாக இது என்ன எவ்வளவு முக்கியமான விஷயம். என்னுடைய சிங்கப்பூர் தோழர்கள்லாம் சொல்றாங்க, அங்க ஏதாவது ஒரு விஷயத்தை மசோதாவை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட ஓராண்டு காலத்திற்கு அதை பற்றிய விவாதத்தை தொடர்ந்து முன்னெடுப்பார்கள் என்று. ஆனால் அப்படி எதுவுமே இல்லாம தங்களுக்கு வேண்டிய அந்த நபர்களை வைத்து ஒரு குழுவை வைத்துக்கொண்டு, தங்களுக்கு தலையாட்டுகின்றவர்களை குழுவாக வைத்துக்கொண்டு இந்த ஒன்றிய தலைவர் செய்கின்ற இந்த மாதிரியான கே தகிடுதத்தங்களை நாம எப்ப கேள்வி கேட்க போறோம்? அவர் செய்யற எல்லாமே சரி சரி சரின்னு தலையாட்டி பொம்மைகளாக தலையாட்டிக்கிட்டே இருந்தா இந்தியா என்பது ஜனநாயக நாடு என்கின்ற நிலையில் இருந்து மாறி ஏற்கனவே மாறிவிட்டது, சர்வாதிகார நாடாக இருக்கிறது. இனிமேல் இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் என்று வந்தால் அதிபர் முறைக்கு செல்லும். நம்முடைய ஒன்றிய தலைவர் தன்னை அதிபராக அறிவித்துக் கொள்வார். எப்படி ரஷ்ய அதிபர் தன்னை முப்பத்தி ஆறு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் நான் தான் அதிபர் என்று அறிவித்துக் கொண்டாரோ, அதை போல் த நம்முடைய ஒன்றிய தலைவரும் தன்னை அதிபராக அறிவித்துக் கொள்வார். ஏன்னா அவருக்கு சிஎம்மா இருந்தாச்சு, பிஎம்மா இருந்தாச்சு, இப்ப சுப்ரீம் கோர்ட்டெல்லாம் கேள்வி கேட்கிற நிலையில இருக்குல்ல, அந்த நிலையெல்லாம் பிடிக்கலைங்க. நான் தான் சர்வ வல்லமை படைத்தவன், நான் தான் சர்வ அதிகாரம் படைத்தவன், நீ யார் என்ன கேள்வி கேட்கறதுக்கு?
எங்களுடைய வண்டவாளங்களை தோல் உரித்து காட்டுவதற்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு என்ன பவர் இருக்கு, என்ன அதிகாரம் இருக்கு என்பதாக அவர் நினைத்து கொண்டிருப்பதால் எல்லோரையும் தன்னுடைய கைப்பாவையாக அடக்கி வைக்கக்கூடிய அந்த அதிபர் நிலைக்கு தன்னை நகர்த்தி கொண்டு போகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவர் அதிபரானால் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. குறிப்பாக சுப்ரீம் கோர்ட், அபெக்ஸ் கோர்ட் என்று சொல்வோம் இல்லையா, உச்ச நீதிமன்றம் கேட்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அதிபர் நினைத்தால் அதுதான் சர்வ சட்டம், அதுதான் சர்வ வல்லமை வாய்ந்தது என்கின்ற அந்த நிலையை அடைய வேண்டும் என்ற அந்த துவக்க புள்ளி தான் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன். யோசிச்சு பாருங்க. மக்களக மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது உடனடியாக நடத்தப்பட வேண்டியது. அதை நடத்த மாட்டேன் என்கிறார்கள். காரணம், அதில் சமூக நீதி பிரச்சனைகள். இவர்களுக்கு சமூக நீதி என்பது ஒரு பிரச்சனை. சமூக நீதியின்படி எல்லோருக்குமான இடஒதுக்கீட்டை கொடுக்க வேண்டும். இன்னமும் முன்னேறாத அந்த மக்களுக்கான வளர்ச்சி திட்டங்களை உருவாக்க வேண்டும். அதெல்லாம் செய்கிறது கஷ்டம். ஆனா ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் என்று வந்துவிட்டால் தான் மட்டுமே ஆட்சி அதிகாரத்தில் இருக்க முடியும் என்பதனால் எது மிக முக்கியமோ, எது அத்தியாவசியமோ அதை பின்னால் தள்ளுகிறார்கள். எது உண்மையிலேயே பின்னால் த வர வேண்டுமோ அதை பத்தே நாள்ல முடிக்கிறாங்க. அப்படிங்கும்போது எப்படிப்பட்ட ஒரு துக்ளக் ராஜ்யத்தை நம்முடைய ஒன்றிய தலைவர் நடத்தி கொண்டிருக்கிறார் என்பது நமக்கு நன்றாக புரிகிறது. இந்த துக்ளக் சா ராஜ்யத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க நம்முடைய முதல்வர் முன்னெடுக்கின்ற இந்தியா கூட்டணி, ராகுல் காந்தி அவருடைய நீதி கேட்டு நெடும்பயணம், இப்படியாக பல நல்ல விஷயங்களை இந்தியா கூட்டணி முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு நம்முடைய ஆதரவை கொடுப்போம். நன்றி, வணக்கம்.